ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி நம்ம சக்கரை பூசணிக்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகுளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு வத்தல் சேர்த்துக்கோங்க. சக்கரை பூசணிக்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்ததுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அடுத்து மூடி போட்டு ஒரு 15 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். அப்பப்போ நடுவில் நடுவில் காயை திறந்து பார்த்து கிளறி விட்டுக்கோங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். ஒரு 15 நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. காயும் நல்லா வெந்து வந்துருச்சு. சக்கரை பூசணிக்காய் இனிப்பாக இருக்கும். அதனால் கடைசியாக கொஞ்சமாக மிளகாய்த்தூள் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், சக்கரை பூசணிக்காய் பொரியல் ரெடி. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சமையல் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நான் உங்கள் அபி. Thank you.